ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஆச்சரியப்படுமளவிற்கு உண்மை. இந்த மனுஷர் வேலையை உண்மையாய் செய்தார்கள். 2 நாளாகமம் 34வது அதிகாரம் 12வது வசனம். ராஜு பர்வாட் என்பவர் அகமதாபாத் நகரில் ஆட்டோ ஓட்டுநராக இருக்கின்றார். அவருக்கு சுமார் 1.9 கோடி ரூபாய்க்கான காசோலை ஒன்று குஜராத் தொழிற்சாலை மேம்பாட்டு கழகத்திலிருந்து வந்திருந்தது. அந்த காசோலையில் அவரது பெயரும் அவரது தாயார் பெயரும் எழுதியிருந்தது. இவ்வளவு பெரிய தொகைக்கான காசோலையை கண்டவுடன் அவர் பதறவில்லை. அது ஏன் அவருக்கு அனுப்பப்பட்டது என்று விசாரித்தார். அந்த மாநிலத்தில் டாடா நானோ கார் தொழிற்சாலைக்கு அருகாமையில் அவரது பெயரில் இருக்கும் சுமார் 4 ஏக்கர் நிலத்திற்கு நஷ்ட ஈடாக இந்த பெருந்தொகை அனுப்பினதாக சொன்னார்கள். ஆம், உண்மையிலேயே அந்த நிலம் அவரது பெயரிலும் அவரது அம்மாவின் பெயரிலும் தான் இருக்கிறது. ஆனால் சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன் இவரது அப்பா உயிருடன் இருக்கும் பொழுது ரூபாய் 9 லட்சத்திற்கு விற்றுவிட்டார். அதை பத்திரப்பதிவு செய்து பெயர் மாற்றம் செய்யாமல் ராஜு பெயரிலும் அவரது தாயார் பெயரிலும் இருந்து வந்தது. எனவேதான் இவர்கள் பெயருக்கு அந்த பணம் அனுப்பப்பட்டுள்ளது. இதை அறிந்தவுடன் ராஜு வேகமாக சென்று அந்த காசோலையை திருப்பி கொடுத்து விட்டார். அந்த நிலம் ஏற்கனவே எங்கள் அப்பா விற்றுவிட்டார், எங்கள் பெயரில் இருக்கிறது என்பதற்காக இந்த பணத்தை ஏற்றுக்கொண்டால் அதிகாரிகள் அந்த நிலத்தை உடனடியாக கைப்பற்றி அதிலுள்ள வீடுகளையும் கட்டடங்களையும் இடித்து விடுவார்கள். எனக்கு ரிக்ஷா ஓட்டுவதில் மாதம் 6000 ரூபாய்க்கு மேல் வருமானம் கிடைக்கின்றது. அது என் குடும்பத்தை நடத்த போதுமானது. இப்படி உண்மையில்லாமல் நடந்து கிடைக்கும் பெரிய பணம் எங்களுக்கு தேவையில்லை என்று கூறிவிட்டார். அதிகாரிகள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். தங்களுக்கு சொந்தமல்லாத நிலங்களையே தங்களுக்கு சொந்தம் கொண்டாடுவதும் அடுத்தவர் நிலத்தை கள்ளத்தனமாக விற்பதும் நடக்கும் இந்த காலத்தில் அத்தாட்சியே இல்லாமல் 25 வருடங்களுக்கு முன் விற்றுவிட்டு பத்திரப்பதிவு செய்யாத ஒரு நிலத்திற்கான பணத்தை வாங்க மறுத்தவரின் உண்மையை அனைவரும் பாராட்டினர். இப்படி கேள்விப்பட்டதே இல்லை என்று அநேகர் ஆச்சரியப்பட்டார்கள்.
கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இது ஒரு சவால் அல்லவா? பணம், சொத்து என்று எத்தனை சண்டைகள் குடும்பங்களில் நடக்கின்றன. வேறொருவருடைய பணத்தையோ சொத்தையோ அபகரிக்க எத்தனை ஏமாற்று வேலைகள், எத்தனை பொய்கள், எத்தனை சண்டைகள், எத்தனை கொலைகள். உலக மக்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு நம்மிடம் உண்மை உள்ளதா? இதுபோல் கேள்விப்பட்டதில்லை என்று சொல்லும் அளவிற்கு விசேஷமாக நாம் செய்வதென்ன? சிந்திப்பீர். இந்த மனுஷர் உண்மையை உண்மையாய் செய்தார்கள் என்ற சாட்சி நமக்கு கிடைக்குமா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.